ஊரு கண்ணு உறவு கண்ணு பட்டுடக்கூடாதுன்னு சொல்லி திருஷ்டி சுத்துறாங்களே, அதெல்லாம் சும்மாவா? பார்த்தீர்களா திருஷ்டி சுற்றுவதன் பலனை? திருஷ்டி என்பது ஒருவர் மீது பிறர் வைத்துள்ள கெட்ட கண்ணை நீக்குவதற்காக செய்யப்படும் பாரம்பரிய வழிபாடு. இதன் மூலம் அந்த நபரின் உடல் மற்றும் மனச்சோர்வு நீங்கி நேர்மையான ஆற்றல் அதிகரிக்கும். திருஷ்டி கிடைக்கும் பலன்களையும் மேலும் எந்தெந்த கிழமைகளில் திருஷ்டி சுத்தினால் என்னென்ன பலன் என்பதையும் பார்ப்போம். கெட்ட ஆற்றல் நீக்கம், நெகட்டிவ் எனர்ஜி அகன்று மன உளைச்சல் குறையும். சுகாதார மேம்பாடு, உடல் ஆரோக்கியம் சீராகி மன ஆரோக்கியம் மேம்படும். பழி தோஷம் அகற்றம், துரதிர்ஷ்டம், கருமதோஷம் மற்றும் பிற பாதிப்புகள் நீங்குதல். குழந்தைகள் விளையாடும் போதும் உடல் சோர்வு அடையும் போதும் திருஷ்டி சுற்றினால் உடனடியாக நலமடைவார்கள். குடும்ப ஒற்றுமை மற்றும் வீட்டில் அமைதி, குடும்ப உறவுகளில் ஏற்படும் மோதல்கள் குறையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம், வர்த்தகத்தில் தடைகள் அகன்று வளர்ச்சி ஏற்படும். எந்தெந்த கிழமைகளில் திருஷ்டி சுற்றினால் நல்லது? சனி மற்றும் செவ்வாய் கிழமைகளில் திருஷ்டி சுற்றுதல் மிகவும் சிறப்பானது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் திருஷ்டி மற்றும் தொல்லைகள் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதனை சரி செய்ய பின்வரும் பரிகாரங்களை செய்யலாம். பெரிய பாத்திரத்தில் கல்லுப்பு, பச்சை கடலை, கற்பூரம், காய்ந்த மிளகாய் வைத்து மாலை ஆறு முதல் ஏழு மணிக்குள் திருஷ்டி சுற்றி எரிக்கலாம். வீட்டில் தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவான் முன்னால் நெய் தீபம் ஏற்றி ஓம் குருவே நம அல்லது மகா மிருத்யுஞ்ச மந்திரம் ஜெபிக்கலாம். குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு கருப்பு தாயத்து, எலுமிச்சை, பச்சை மிளகாய் வைத்து மூன்று முறை சுற்றி வீட்டின் முன் வீசிவிடலாம். இதெல்லாம் முன்னோர்கள் செய்த வழிபாடு. செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில் கடலை பருப்பு மற்றும் வெல்லம் சேர்த்து துர்க்கையம்மன் அல்லது அனுமன் கோவிலில் வழங்கலாம் என்று ஜோதிட கருத்துகள் கூறுகின்றன. எலுமிச்சை பூஜை. வீட்டில் எலுமிச்சை தீபம் ஏற்றி காளி அல்லது துர்க்கை அம்மனுக்கு நிவேதனம் செய்வது நன்மை தரும். ஒரு பெரிய பாத்திரத்தில் கங்கை நீர் அல்லது உப்பு கலந்த நீர் வைத்து வீட்டின் நான்கு மூலைகளிலும் தெளிக்கலாம். சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி கருப்பசாமி வழிபடலாம். மற்றும் இவையெல்லாம் காலம் காலமாக முன்னோர்கள் பின்பற்றிய ஜோதிட வழிபாடுகளும் ஜோதிட கருத்துகளும் ஆகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.